தாயும் தந்தையுமாகிய இறைவா, இந்த இனிமையான பகல் நேரத்தில் எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி உமக்கு நன்றி செலுத்துவதற்கும் உம்மை புகழ்வதற்கும் இன்றைய நாளில் சிறப்பான விதத்தில் எமது தமிழ்நாட்டின் முதலமைச்சராகிய மு.க.ஸ்டாலின் அவர்களது 72வது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு இந்த உணவு வழங்க இருக்கும் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், ஸ்டாலின் குடும்பத்தாரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், அவர் எண்ணவிருக்கும் கருத்துக்களையும் ஏக்கங்களையும் நீர் நிறைவு செய்து தந்தருள்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. மாவட்ட மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சராகிய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வழியாக இந்த நமக்கு ஒரு உணவு வழங்க அவர்கள் தலைமையில் இந்த உணவு வழங்கப்படுகின்றது. அவர்களுக்காகவும் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அவர்கள் எடுக்கவிருக்கும் அனைத்து காரியங்களிலும் தூய ஆவி துணையோடு இருந்து அவர்கள் நல்ல முறையில் செய்திட அவர்களுக்காகவும் இந்த நேரத்தில் சிறப்பாக ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமென்.
ஏற்பாட்டில் ஐடி லீகினுடைய அமைப்பாளர் தம்பி அபி அவர்களுடைய தலைமையிலும் எங்களுடைய வட்ட செயலாளர் பென்சிகளுடைய தலைமையிலும் மதிய உணவு திட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. எங்களுடைய முதலமைச்சர் பெண்களின் பாதுகாவலர், தமிழ் மொழியின் பாதுகாவலர் அவர்கள் பிறந்தநாளை ஒட்டி உங்களுக்கு எல்லாம் மதிய உணவு திட்டத்தை ஏற்பாடுபடுத்தியிருக்கிறோம். இது தொடர்ந்து அடுத்த ஆண்டு நடைபெறும் என்பதை சொல்லி உங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்கு எடுக்க முடியாது. அக்கா, நீங்க கொஞ்சம் இப்படி வந்துருங்க சைடுல.
ரைட்டா.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு தலைவர், திராவிட நாயகர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், புதுமை பெண், தமிழ் புதல்வன், மகளிர் உரிமை திட்டம், இன்னும் எண்ணற்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் உரிமை குரல் தலைவர் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்களுடைய 72வது பிறந்த தினத்தை முன்னிட்டு எங்கள் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் தூத்துக்குடி புனித அலாய்சியஸ் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் தங்கியிருந்து பயின்று வரும் எளிய மாணவ பிள்ளைகளுக்கு இன்று மதிய உணவு, அறுசுவை மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் எங்கள் தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகளோடு கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கும் மாநில மீனவரணி துணை செயலாளர் அண்ணன் புளோரன்ஸ் அவர்களுக்கும், 40வது வட்டச் செயலாளர் அண்ணன் திரு டென்சிங் அவர்களுக்கும், அவர்களோடு கலந்து கொண்டுள்ள மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த வாய்ப்பை எமக்கு அளித்த அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கும் மறுபடியும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நலன்களையும்
தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும்
தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம்,
விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக,
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக,
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
ஒன்றுபட்டு போராடுவோம்,
ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம், தமிழ்நாடு போராடும்,
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும், இதுவே ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு, தமிழ்நாட்டின் நலன்களையும்
இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதற்காகவும்
தமிழ் விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்,
விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக,
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தளபதி அறிவித்தபடி தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தளபதி அறிவித்தபடி, ஒன்றுபட்டு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு.
இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு.